நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கும்பம் ராசி, உங்களுடைய கும்பம் ராசிக்கு தமிழ் புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன நடக்கப் போகின்றது? அதிரடி திருப்பங்கள் நடக்குமா? வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படுமா? பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலம் பிறக்குமா? செய்ய வேண்டியது என்னென்ன, செய்யக்கூடாதது என்னென்ன, யாருடன் பழகணும், யாருடன் பழகக்கூடாது, கிரகங்களின் நிலை எப்படி இருக்கின்றது, பண வரவு அமோகமாக இருக்குமா அப்படின்னுட்டு ஏகப்பட்ட குழப்பங்களோடு இருக்கக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வீடியோ சிறப்பான ஒன்றாக இருக்கப் போகின்றது. வாழ்வை மாற்றப் போகின்றது. கடைசி வர பாருங்க, உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி கும்ப ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மிக பெரும் ஒரு சர்ப்ரைஸ் காத்திருக்கின்றது. இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது தெரிய வரும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினான்காம் தேதி தொடங்கி இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் பதிமூன்றாம் தேதியோடு முடிவடைகின்றது. ஒரு வருட காலம். இந்த ஒரு வருட காலத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு என்னவெல்லாம் நிகழப்போகின்றது அப்படின்றத பற்றி தான் தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். இது குரோதி ஆண்டு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. என்ன காரணம்னா, தமிழ் வருடங்கள் மொத்தம் அறுபது வருடங்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அறுபது வருடங்கள் தான் மாறி மாறி சுழற்சி முறையில் வந்து கொண்டே இருக்கும். இதில் முப்பத்தி எட்டாவது வருடமாக வருவது தான் இந்த குரோதி வருடம். இந்த குரோதி வருடத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து பல மாற்றங்கள் கும்பராசிக்கு நிகழப்போகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி வேறு நடக்கின்றது. கும்பராசிக்கு மோசமாக மாறப்போகும் சில விஷயங்கள்னு பார்க்கும்போது அரசியலில் இருப்பவங்க கவனம், மிக மிக கவனமாக இருக்கணும். உங்களுடைய பதவிகள் காலியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏமாற்றம் அடைய வாய்ப்புகள் உள்ளதால் எதையும் யோசித்து செய்யுங்க, ரிஸ்க் எடுக்க வேண்டாம். இந்த புத்தாண்டு காரணமாக அப்பாவுடன் குடும்ப உறவில் சிக்கல் ஏற்படலாம். அண்ணன் தம்பி உறவுலையும் சிக்கல் ஏற்படலாம். அதனால் கவனமாக யோசித்து பேசுங்க. இத்தனை காலம் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருந்தது. தற்போது உடல் ஆரோக்கியத்திலையும் சிக்கல் வரலாம். வேலையில் புதிய உற்சாகம் பிறக்கப் போகின்றது. குடும்ப ராசிக்கு கடந்த பத்து வருடமாக கடுமையான கஷ்டம் நிலவி வந்தது. உங்களுடைய கும்பராசிக்கு வருமானம் உயராமல் ஒரே வருமானத்தில் பல வருடம் வேலை பார்த்த நிலையும் இருந்தது. அதீத கடன் இருந்தது. குடும்பத்தில் கஷ்டம் இருந்தது. திருமண உறவில் காதல் உறவில் சிக்கல் இருந்தது. ஆரோக்கியத்தில் பிரச்சனை இல்லை என்றாலும் பயம் அதிகம் இருந்தது.
உங்களுக்கு வேலையில் கடுமையான கஷ்டங்கள் நிலவி வந்தது. உறுதியாக ஒரு வேலை பார்க்க முடியாத நிலையும் இருந்தது. எந்த ஒரு விஷயத்திலையும் முடிவு எடுக்க முடியாத மோசமான சூழ்நிலையும் நிலவியது. இதெல்லாம் குரு பெயர்ச்சியோடு மாறப்போகின்றது. என்னடா இப்படி சொல்லிட்டு வந்தோமே, திடீர்னு நன்மை நடக்க போகுதுன்னு சொல்றதை பார்த்து சந்தோஷப்படுறீங்க அல்லவா? உண்மைதான். இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து எல்லாமே உங்களுக்கு மாறப்போகின்றது. நல்லதே நடக்கப் போகின்றது. இனி எல்லாம் நல்லதே நடக்கும் பாஸ். உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். ப்ரொமோஷனுடன் கூடிய சம்பள உயர்வு கிடைக்கும். நீங்கள் தொடங்கும் தொழில் வெற்றி அடையும். இத்தனை காலம் வேலையில்தான் பிரச்சனை நிலவியது. இனி அந்த பிரச்சனை இருக்காது. புதிய தொழில் வியாபாரம் தொடங்குபவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கப் போகின்றது. உங்களுடைய திருமண வாழ்வில் பிரச்சனைகள் தீரப்போகின்றது. குழந்தை பாக்கியம் உண்டாகப் போகின்றது. உங்களுடைய ராசிக்கு எட்டு, பத்து மற்றும் பன்னெண்டாவது வீடுகளின் மீது குரு பகவானின் பார்வை விழுகின்றது. இதை தொழில் ஸ்தானம் என்று அழைப்பார்கள். இங்கே பார்வையிடுவதால் உங்களுடைய வாழ்க்கை அடியோடு மாறப்போகின்றது. மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காவது வீட்டில் களமிறங்குகிறார். நான்காம் வீட்டில் குரு பகவான் இருந்தாலே நல்லதே நடக்கும், நன்றாக நடக்கும், நினைத்ததே நடக்கும். அப்படிதான் உங்களுக்கு இனி நல்ல காலம் மட்டுமே பிறக்கப் போகின்றது என்று உறுதியாக சொல்லலாம். எதையும் கண்ணும் கருத்துமாக செய்யக்கூடியவர்கள் தான் கும்பராசியில் பிறந்த நீங்கள். உங்களுடைய பேச்சு திறமையால் சாதகமான சூழல் உண்டாகப் போகின்றது. நண்பர்களின் மூலம் வருமானம் கிடைக்கப் போகின்றது. பொன் பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்பட போகின்றது. முகத்தில் பொலிவு ஏற்படும். எதிலும் அடக்கத்துடன் இருந்தால் மேன்மை உண்டாக்கும். உங்களுடைய சிந்தனைகளில் நிலைத்தன்மையின்றி செயல்பட போறீங்க. உணவு சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் அடைவீங்க. அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் கிடைக்கப் போகின்றது. உங்கள் மீதான நம்பிக்கையில மாற்றம் ஏற்படும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். சூழ்நிலை அறிந்து கருத்துக்களை வெளிப்படுத்தணும். அது மட்டுமல்ல, புதிய இடத்திற்கு செல்வதற்கான வாய்ப்புகள், சூழல்கள் இருக்கின்றது. எதிர்பாராத சில உதவிகளின் மூலம் ஆதாயம் அடைவீங்க. மற்றவர்களுடைய செயலால் மனதில் மாற்றம் ஏற்படும். சுபகாரியங்களுக்கான முயற்சிகளில் அலைச்சல் உண்டாகும். பழைய நினைவுகளின் மூலம் செயல்பாடுகளில் சோர்வு உண்டாகும். வியாபாரம் சார்ந்த கொடுக்கல் வாங்கல்ல சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சற்று விழிப்புணர்வோடு இருங்க. பிள்ளைகளின் ஆரோக்கிய பாதிப்புகளால் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பண வரவுகள் கொஞ்சம் மந்தமாகத்தான் இருக்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ளணும். ஏற்ற இறக்கம் இருந்தாலும் பொருளாதார நிலையில் உங்களுக்கு சாதகமான முடிவுகளே கிடைக்கும். எதிர்பாராத சில செலவுகளால் மன நிம்மதி குறையும். கொடுக்கல் வாங்கல்ல சிந்தித்து செயல்படுங்க.
பாக பிரிவினைகளில் இருந்த தாமதம் குறையும். பணிபுரியும் இடத்துல உத்தியோகஸ்தர்கள் சில நெருக்கடியான சூழலை சந்திக்க போறீங்க. எதிர்பாராத இடமாற்றங்களின் மூலம் அலைச்சல்கள் உண்டாக போது. உயர் அதிகாரிகளிடத்துல கருத்துக்களை பகிரும்போது பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். மற்றவர்களின் செயல்பாடுகளில் தலையிடாமல் இருப்பது தான் உங்களுக்கு நல்லது. புதிய வேலை சார்ந்த முயற்சிகளில் கவனத்தோடு இருக்கணும். வியாபார பணிகளில் மந்தமான நிலை இருக்கும். முன்னேற்றமும் வாய்ப்புகளும் அடிக்கடி வந்து செல்லும். பெரிய அளவிலான முதலீடுகளில் பிறருடைய ஆலோசனைகளை பெற்று முடிவெடுக்கணும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். அனுபவம் மிக்கவர்களின் ஆலோசனைகளின் மூலம் மாற்றமான சூழல் உங்களுடைய வியாபாரத்தில் ஏற்பட போகின்றது. கூட்டாளிகளிடம் பயனற்ற வாதங்களை தவிர்த்துடுங்க. அரசு சார்ந்த உதவிகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். அரசியல்வாதிகள் மக்களின் தேவைகளை சரியாக நிறைவேற்றினா ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் அவ்வப்போது பாதிப்புகள் ஏற்படும். அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவர்களுக்கு கட்சி நிமித்தமான செலவு விரயம் உண்டாகும். மேல்மட்ட அதிகாரிகளுடன் வீண் விதண்டாவாதங்களை தவிர்த்திடணும். மறைமுக வருவாய்கள் கிடைக்கும். இவ்வளவு காலம் கட்சிக்காக உழைத்து கடுமையாக பாடுபட்ட உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம், நல்ல ஒரு மாற்றம் வரப்போகின்றது. அதை பயன்படுத்தி கொள்ளுங்க, சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. மெத்தன போக்கின்றி செயல்படுவது நல்லது. பிற மொழி பேசக்கூடிய மக்களின் ஆதரவு கிடைக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு வாய்ப்புகளின் மூலம் ஆதாயம் அடைவீங்க. கிடைக்க வேண்டிய வரவுகள் கூட தாமதங்களுக்கு பின் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். புத்திரர்கள் வழியில சிறு சிறு சஞ்சலங்கள் தோன்றி மறையும். கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இறை தரிசனம் சார்ந்த பயணங்களை மேற்கொள்வீங்க. ஆடம்பரமான செலவுகளை குறைப்பதால கடன்கள் குறையும். அரசு வழியில் எதிர்பார்க்கும் உதவிகள் தாமதமாகத்தான் ஏற்படும். பணிபுரியும் இடத்துல வேலை பளு அதிகரிப்பதால உடல் சோர்வடையும். எதற்கும் கவலைப்பட வேண்டாம், எல்லாம் நன்மைக்கே என்று செல்லுங்கள். கல்வி ரீதியாக பார்க்கும்போது மாணவர்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இந்த தமிழ் புத்தாண்டு காலகட்டம் இருக்க போகின்றது. தேவையற்ற பொழுதுபோக்குகளால் மனதின் பாதைகளில் மாற்றம் உண்டாகும், பார்த்து கொள்ளுங்க. விதண்டாவாதங்களை குறைத்து கொள்ளுங்க. பெற்றோர் ஆசிரியர்களிடம் அனுசரித்து செல்வதன் மூலம் நன்மையான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உடன் பழகும் நண்பர்களிடம் கவனமாக இருக்கணும். புதிய கலைகளை கற்பதில் ஆர்வம் ஏற்படும். செல்வத்தை பெருக்குவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல்ல விவேகம் வேண்டும். அனுசரித்து போங்க குடும்ப உறுப்பினர்களை. இந்த புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. குடும்பத்தின் நிலையாகட்டும், பொருளாதார நிலையாகட்டும், பண வரவாகட்டும், இப்படி எல்லா வகைகளிலும் உங்களுக்கு கிரகங்களின் சேர்க்கையும் கிரகங்களினுடைய நிலையும் சரியான திசையில், சரியான பாதையில், சரியான இடத்தில் அமர்ந்திருக்கின்றது. இதன் காரணமாக எல்லாம் நன்மைக்கு என்று சென்றால் உங்களுக்கு பிரச்சனையே வராது. எப்பேற்பட்ட சந்தோஷமான நிலை இருந்தாலும் சில நேரங்களில் சில சோகங்கள், சில சோதனைகள் வரத்தான் செய்யும். அப்படியாப்பட்ட நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். தெய்வீக வழிபாடு, இறை வழிபாடு, ஆன்மீக ஈடுபாடு தான் அனைத்திற்கும் பலனாக இருக்க போகின்றது. சனிக்கிழமைகளில் சனி பகவான் மற்றும் விநாயகரை வழிபட கஷ்டங்கள் தீரும், குடும்பத்தில் அமைதி உண்டாகும். வியாழக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபடுவது மனோபலத்தை அதிகரிக்க செய்யும். அதிர்ஷ்டமும் யோகமும் உங்களை தேடி வருவதற்கு இது நிச்சயம் உதவும் என்றுதான் சொல்ல வேண்டும். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த புத்தாண்டில், தமிழ் புத்தாண்டில் என்னவெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத பற்றி தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கும்பம் ராசிக்காரர்கள் பலரும் தங்களுடைய வாழ்க்கையை இந்த புத்தாண்டு முழுவதும் சிறப்பாக வைத்துக்கொள்ள இது கண்டிப்பாக உதவும்.